பாங்காக். தாய்லாந்தில் ரயில் மீது ராட்சத கிரேன் சரிந்து விழுந்த விபத்தில் 22 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரசோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் பாங்காக்கு வடகிழக்கே 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாகோன் ரட்ச்மா மாகாணத்தில் சிக்யூ மாவட்டத்தில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அதிவேக ரயில் திட்ட பணிக்காக பயன்படுத்தப்பட்ட ராட்சத கிரேன் ராஜதானி மாகாணத்துக்கு சென்று கொண்டிருந்த ரயில் மீது திடீரென சரிந்து விழுந்தது. இதில் ரயில் பெட்டியின் ஒரு பகுதி அப்பளம் போல நொறுங்கியது. மேலும் ரயில் தரம் புரண்டதில் தீப்பிடித்து எரிந்தது. இதில் 22 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். மேலும் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். மீட்பு பணியில் தீயணைப்பு துறையினர் மற்றும் மீட்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். அரசு தரப்பு கட்டுமான கிரேன் இன்று காலை ஜனவரி 14ஆம் தேதி காலை 9:05 மணிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் மீது சரிந்து விழுந்த ரயில் தடம் ஒன்று தீப்பிடித்தது. பலர் பெட்டிகள் சிக்கியுள்ளனர். மீட்புக் குழுக்கள் அனுப்பப்படும் என்று தெரிவித்துள்ளனர்கள். தவெக தலைவர் விஜய் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராவதற்கு தனி விமானத்தில் டெல்லி சென்று வர 40 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலைவர் விஜய் சென்னை தவிர்த்த மற்ற மாவட்டங்களில் பிரசாரத்துக்கு சென்றாலும் காரில் செல்வதில்லை. சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானத்தில் வாடகை எடுத்து பிரசாரம் அல்லது கூட்டம் நடக்கும் மாவட்டங்களுக்கு செல்கின்றார். பொதுவான விமான சேவை பயணியர் விமானம், தனி விமானம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் செல்லும் விமானத்தை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. உணவருந்தும் அறை பயணிகள் செல்லும் விமானத்துக்கு தூரத்துக்கேற்ப கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முக்கிய பிரமுகர்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகள் போன்றோர் பாதுகாப்பு மற்றும் பிற காரணங்களுக்காக தனி விமானத்தில் பயணம் செய்ய விரும்புகின்றனர். இதற்கென சில விமான நிறுவனங்கள் பிரத்யேக சேவைகளை வழங்கி வருகின்றன. நடிகர் விஜய் கட்சி துவங்கிய பின் அடிக்கடி தனி விமானத்தில் பயணம் செய்து வருகின்றார். கரூரில் விஜய் பிரசாரம் செய்த கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட 41 இந்த சம்பவம் 41 பயண சம்பவம் இழப்புக்கு பிறகு சிபிஐ விசாரணை நடந்து வருகின்றது. விசாரணையில் ஆஜராக நேற்று முன்தினம் சென்னையில் இருந்து தனி விமானத்தில் டெல்லி சென்றார். நேற்று காலை அதே விமானத்தில் திரும்பினார். அந்த விமானம் ஒரு குறிப்பிட்ட மாடல் லக்ஸி வகையை சேர்ந்த 600 இலக்கம் 600 வகையை சேர்ந்தது. இது 13 பேர் வரை பயணம் செய்ய சிறிய ரக சொகுசு விமானம். இதன் உட்புறத்தில் உணவருந்தும் அறை, ஓய்வறை என பல்வேறு சிறப்பம்சங்கள் உள்ளன. சமைக்கவும் வசதி உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் இந்த வகை விமானத்தில் ஒரு நாள் வாடகை குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து டெல்லி வரை ஒரு வழி பயணத்துக்கு எரிபொருள், ஊழியர்கள் சம்பளம், சிவில் அமைச்சகம் நிர்ணயித்த வரிகள் என அனைத்தும் சேர்த்து 20 லட்சம் ரூபாய் செலவாகும். சென்னை விமான நிலையத்திலிருந்து தனியார் விமானங்கள் தரை இறங்க, பார்க்கிங் செய்ய தனித்தனியே கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. முதல் 2 மணி நேரத்துக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. அதன் பின் விமானத்தின் எடைக்கேற்ப கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. அதன்படி நடிகர் விஜய் சமீபத்தில் டெல்லி தனி விமானத்தில் விசாரணைக்கு சென்று திரும்பியதற்கு 40 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்திருக்கலாம் என விமான போக்குவரத்து துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிபிஐ விசாரணைக்கு விஜய் தனி விமானத்தில் சென்றது இப்போது பேசும் பொருளாகி இருக்கின்றது.